டென்டேரா லைட் என்பது எகிப்தோட டென்டேரா பகுதியில் அமைந்திருக்கிற ஹர்த்தோர் கோவிலின் சுவரில் காணப்படும் ஒரு பிரபலியமான மர்மமான கலை ஓவியமாகும். இந்த ஓவியம் கிமு நூறாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்துக்குரியதாக நம்பப்படுகிறது. இதில் ஒரு பெரிய நீளமான விளக்கு வடிவம் போலமும் அதனுள்ளே ஒரு பாம்பு வடிவம் போலமும் வரையப்பட்டிருக்கும். இந்த காட்சி பலருக்கும் இது ஒரு நவீன விண்விளக்கு அல்லது டியூப்லைட் போன்ற தோற்றத்தை ஏற்படுத்துகிறதா நம்புறாங்க. இதனால சிலர் பழங்கால எகிப்தியர்கள் மின்சாரத்தை பயன்படுத்தினார்கள் அல்லது மின்குமிழ் பற்றி அறிந்திருந்தார்கள் என்ற பரவலான வாதத்துக்கும் ஒரு சான்றாக இது இருந்து வந்தது. ஆனால் பெரும்பாலான எகிப்தியாலஜிஸ்ட் மற்றும் விஞ்ஞானிகள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் இதை முற்றிலும் வேறு விதமாக தான் விளக்குறாங்க. அவர்களோட கூற்றுப்படி இது மின்சார கருவியல்ல என்றும் மாறாக எகிப்திய புராணங்களில் இடம்பெற்று வந்த ஹர்சோடோம்டஸ் எனப்படும் ஒரு கடவுளின் கதை சார்ந்த சின்னமாக கருதுறாங்க. அந்த கதையில ஹர்சோடோம்டஸ் ஒரு லோட்டஸ் மலர்ல இருந்து மலர்ந்து வெளிப்படுவார். இது உயிரின் பிறப்பு மற்றும் சூரியனின் எழுச்சி ஆகியவற்றை அடையாளமாக கொண்டு கூறப்படுகின்றது. மொத்தத்தில் டென்டேரா லைட் ஓவியம் நவீன மின்சார விளக்கின் வடிவத்தை போன்று தோன்றினாலும் அதற்கு பின்னால் உள்ள பொருள் மெய்ப்பொருள் மற்றும் தெய்வீக உருவங்கள் என்பதுதான் முக்கியமான கருத்தாக உள்ளது. இது எகிப்தியர்களின் கலை மற்றும் ஆன்மீகம் மற்றும் புராணங்களின் நுட்பமான கலவையை வெளிப்படுத்துவதாக தான் நம்பப்படுகிறது.